ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியானது திடீர் மாற்றம், எதுக்கு இது கண்டிப்பாக கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து அனைத்து பள்ளி மாணவர்களும் பள்ளி செல்ல தயாராக உள்ளனர். ஏற்கனவே மே மாத தொடக்கத்தில் வெயில் கொளுத்தி வந்த நிலையில் தற்போது கனமழை பெய்து வருகிறது. அதோடு சேர்த்து கொரோனா பெருந்தொற்றும் அங்கங்கே இருக்கிறது. இந்நிலையில் பள்ளிகள் திறப்பு தேதியானது க- தாமதமாகுமா என்ற கேள்வி எழுந்துள்ள நிலையில் இதுக்கு பள்ளிக்கல்வித்துறை சார்பில் ஏற்கனவே வானிலை மாற்றத்தை பொறுத்துதான் பள்ளிகள் திறப்பு தேதியானது முடிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வானிலை தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளதால் திட்டமிட்டபடியே ஜூன் இரண்டாம் தேதியே அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை வகுப்புகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக பள்ளி வளாகங்கள் தூய்மை செய்யப்பட்டு அனைத்து வகுப்பறைகளும் சரியாக உள்ளன. இந்நிலையில் வெளியூர் சென்ற மாணவர்கள் ஊர் திரும்ப ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பத்து சிறப்பு பேருந்துகளும் தமிழக அரசு சார்பில் அனு ரெடி பண்ணிவிட்டுருக்காங்க.